Hello friends, Assalamu alaikum. Welcome back to our channel Refana's Lyfstyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெய்ச்சோறும் சிக்கன் கறியும் இது வந்து எப்படி பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் கறி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு கூட வந்து ஆனியன் வந்து ஒரு மூணு எண்ணெய் எடுத்திருக்கேன், தக்காளி ஒரு நாலு எண்ணெய் எடுத்திருக்கேன், பச்சை மிளகு ரெண்டு எண்ணெய், அப்புறமா கொஞ்சமாக ரொம்ப இலை. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும். நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் நான் காட்டலை. உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு துண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக பூடு போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நைஃபை நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுக்கோங்க. நைஃப் ஷார்ப்பாக இருந்தால் தான் வந்து ஆனியன் கட் பண்ண தோணும். ஆனியனை வேணால் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எவ்வளோ தூரம் தின்னாக வந்து நம்ம கட் பண்ணமோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து சீக்கிரம் வெந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து தின்னாக கட் பண்ணுறது. தக்காளியையும் தின்னாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி அதை வந்து நடுவில் ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு ரெண்டாக பிளந்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரொம்ப இலையும் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி, உள்ளி, பச்சை மிளகு, ரொம்ப இலை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ சிக்கன் கறி தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சு கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அது பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்து நல்லா வசக்கிக்கலாம். உப்பு வந்து சேர்க்குறது வந்து நம்ம வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கி கிடைக்கும், அதுக்கு வேண்டி தான். அப்புறம் இது கூடவே எடுத்து வச்ச பச்சை மிளகு, ரொம்ப இலை இதெல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வதங்கின உடனே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட போட்டு வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூடோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்ச தக்காளியும் போட்டு இது கூட வந்து நல்லா வசக்கிக்கலாம். இது வந்து நல்ல குழைவாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும், அந்த அளவுக்கு வசக்கிக்கணும். அப்புறம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கழுவி வச்ச சிக்கனையும் வந்து நம்ம இது கூட போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். மிக்ஸ் கொடுக்கும்போது கொடுத்து மூடி போட்டுடணும். அப்போ வந்து அந்த சிக்கன் உள்ள தண்ணி எல்லாம் இறங்கி இந்த உள்ளி தக்காளி கூட இந்த மாதிரி வசங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரப்பொடி, ரெண்டரை ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, அப்புறம் ரெண்டரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி, அதாவது வத்தல் பொடி, அப்புறம் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு வந்து சிக்கன் மசாலா இவ்வளவும் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் தேவைக்கு தக்கன உப்பும் சேர்க்கணும். இந்த மசாலா எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மசாலா அப்புறம் சிக்கன் அந்த உள்ளி இது கூட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவைக்கு தக்கன நம்ம தண்ணி ஊற்றணும். நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அது தக்கன நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு சிம்மில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம், அப்புறம் ஹை ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போட்டு கொதிக்க விடணும். இடையில வந்து ஒரு இடைக்கு இடைக்க திறந்து மிக்ஸ் கொடுத்துக்கணும். அப்புறம் லாஸ்ட்டாக மல்லி இலையும் கூட போட்டாக்கா சிக்கன் கறி ரெடி. அப்புறம் நம்ம வந்து நெய்ச்சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நெய்ச்சோறுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா, கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக ஆனியன், கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகு, அதேமாதிரி ரொம்ப இலை, கொஞ்சமாக பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அப்புறம் நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம தாளித்து வச்சது தான். நெய்ச்சோறு வைக்கிறது ரொம்ப ஈஸி தான். அடுப்பு ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு கொஞ்சமாக கீயும் கொஞ்சமாக கோகோனட் ஆயிலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது உங்களோட விருப்பம்தான். கீ மட்டும் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கோ கோகோனட் ஆயிலும் கூட சேர்த்துருக்கேன். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது வந்து எண்ணெய் சூடானோன்னா நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கணும். ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மலைக்கறியும் போட்டு நல்லா வசக்கிட்டு, அப்புறம் நான் இன்றைக்கி இந்த பவுலுக்கு ஒரு கப்பு ரைஸ் எடுத்தேன். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி வச்சு நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு பக்கம் சிக்கன் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டுருக்கு. இதோட ரெசிபி வேணும்னா நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடும். அப்புறம் நம்ம வாஷ் பண்ணுறக்கு அரிசியை வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கணும். நான் அன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் வேணா கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, அது உங்கள் உங்கள் விஷ் தான். அப்புறம் வந்து அப்புறம் அரிசியும் தண்ணியும் ஒன்றாதப்புறம் நம்ம கொஞ்சமாக மேலே மல்லியில் தூவிட்டு ஒரு பழைய தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே தம் போட வச்சிடணும். தம் போட்ட கேப்பில் இந்த சைடில் வந்து கொஞ்சமாக கேஷ்யூநட் வறுத்து அதுக்கு மேலே கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு இடையில வந்து திறந்து ஜென்டலாக ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ரெண்டாவது மூடி வைக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொல கொலன்னு இருந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டு எடுத்தோன்னா ரைஸ் வந்து ஆறுனதுக்கப்புறம் உறுதி உறுதியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெய்ச்சோறும் ரெடி ஆகிடுச்சு. அன்னைக்கு சாப்பாடு சூப்பராக இருந்தது. நெச்சோறு, சிக்கன் கறி, சிக்கன் ஃப்ரை, பப்படம் இதெல்லாம் தான் அன்னைக்கு வச்சுருந்தோம். சூப்பர் லஞ்சாக இருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.